ஃப்ரெண்ட்ஸ், நைட் வந்து போர் அடிக்குதுன்னு மொட்டை மாடி வந்துட்டோம். நம்ம கிராமமாக இருந்தால் நம்ம சுற்றிட்டு திரிவோம். டவுனுங்கிறதுனா என்ன பண்ண முடியும்? இந்த மொட்டை மாடி வந்து ஜாலியாக அப்படி வாக்கிங் போயிட்டு இருக்க வேண்டியதுதான். நைட்டு தூக்கம் வரல, அந்த மாதிரி தான் மொட்டை மாடி வந்து தான் நம்மளோட இது என்டர்டைன்மெண்ட்டு. மொட்டை மாடிக்கு வந்து என்னென்னா, உள்ள வீட்லேயே உட்காந்துட்டு செல்லையும் நோண்டிட்டு இருக்க முடியல. இப்போ வந்து மழை பெஞ்சு இப்போ தான் விட்டுச்சு, பயங்கரமான மழைங்க. இந்த மொட்டை மாடிக்கு வந்து அப்படியே ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், மேலே என்ன ஸ்டாருமே கிடையாது. ஃபுல்லாக மழை வந்து இப்போ தான் விட்டது. மழை இப்போ தான் பயங்கரமாக பெஞ்சிச்சு, அடைமழைம்பாங்களா அந்த மாதிரி பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு. அதனால் உங்களுக்கு ஜாலியாக இந்த காற்றை சுவாசிக்கிறதே வேறு லெவலில் இருக்குதுங்க. மழை எவ்வளோ பயங்கரமாக பெஞ்சிச்சு, செம மழை, ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் அந்த மாதிரி மழை பெஞ்சிச்சு. ஆனால் பாருங்கள், கீழெல்லாம் தரை காஞ்சிருச்சு, தண்ணியெல்லாம் வெளியில் போகிற மாதிரி பண்ணிட்டுருக்குறாங்க. பிரச்சனையே இல்லை. நம்ம சத சதன்னு இருக்கும் அந்த மாதிரி இருக்கும், கசகசன்னு இருக்கும் அப்படிலாம் இல்லை. எங்கேயுமே பாருங்கள், எங்கேயுமே ஈரமாக இருக்காது, ஃபுல்லாக காஞ்சிருக்கு. இதுதான்.